தமிழ்நாட்டில் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று கணித்துள்ளது. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் பொங்கல் பண்டிகை நாட்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வரக்கூடிய பதினைந்தாம் தேதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் காலை வேளையில் லேசான பனிமூட்டம் நிலவக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தலைக்கவசம் வாங்காம இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம்னு வாகன ஓட்டிகள் அடம் பிடிச்ச காட்சி தான் நம்ம புதுச்சேரியில் பதிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் இன்று முதல் வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான பேரணியை தொடங்கி வைத்த டிஐஜி சத்தியசுந்தரம் மாநிலத்தில் வெறும் எட்டு சதவீதம் பேர் மட்டுமே தலைக்கவசம் அணிவதாக வேதனை தெரிவித்தார்.
இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து மெயினா நம்ம வந்து ரைடர்ஸ் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். பில்லியன் ரைடர்ஸும் ஹெல்மெட் போடணும். அவங்களும் போடலாட்டி அவங்களுக்கும் நம்ம வந்து ப்ராசிக்யூட்.
தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தில் செல்வோரிடம் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தலைக்கவசம் அணியாமல் பின்னால் அமர்ந்திருப்பவர்களிடமும் அபராதம் வசூலிக்கப்படும் என்று எச்சரித்ததால் தலைக்கவசம் வாங்க மக்கள் கடைகளில் முண்டியடித்தனர். தலைக்கவசம் அணியாவிட்டால் அபராதத்தோடு மூன்று மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமமும் தற்காலிகமாக ரத்து செய்யப்படும்.
மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு பூஜை முடிந்த பிறகு.
அனைத்து பணிகளையும் விட்டுவிட்டு சொந்த ஊரில் விவசாயம் செய்யலாம் என நினைப்பதாக திருச்சியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். திருச்சியை அடுத்த முசிறி எம்ஐடி வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடந்த பொங்கல் விழாவில் தனது மனைவியுடன் கலந்து கொண்ட ஆளுநர் ஆர் என் ரவி கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தார். வேளாண் கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவியர் பராமரிக்கும் தோட்டத்தை பார்வையிட்ட பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் தானும் விவசாய குடும்பத்தில் இருந்து வந்ததாக கூறினார்.
I come from a farmer's family. My wife comes from a farmer family. And we have done farming at our younger age ourselves. When we were driving, we were walking, I was telling my wife, I think let us leave all this job and go back to farming. It's far more satisfying.
Nammalvar கூறியது போல வருங்காலங்களில் இயற்கை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் எனவும் ஆளுநர் கேட்டுக்கொண்டார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் புகார்களை விசாரிக்க சென்னை, திருச்சி, மதுரை உட்பட ஏழு இடங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆளுநர் உரைக்கு பதிலளித்து சட்டப்பேரவையில் பேசிய அவர், தமிழ்நாடு மாணவ மாணவிகள் அப்பா என வாய் நிறைய அழைக்கும் போது மகிழ்ச்சி அடைவதாக கூறி கண் கலங்கினார்.
தமிழ்நாடு மாணவ மாணவிகள் என்னை அப்பா அப்பான்னு வாய் நிறைய அழைக்கும் போது அளவில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த பாச உணர்வு தான் முக்கியம்.
தொடர்ந்து பேசிய அவர், பெண்களுக்கு எதிரான பாலியல் குறித்த புகார்களை விசாரிக்க ஏழு இடங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று அறிவித்தார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை மற்றும் சென்னையின் சுற்றுப்புற பகுதிகளில் ஏழு தனி சிறப்பு நீதிமன்றங்கள் புதுசாக அமைக்கப்படும்.
சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட மாநகராட்சிகளில் மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடியில் நகர்ப்புற சாலைகள் சீரமைக்கப்படும் எனவும் முதலமைச்சர் அறிவித்தார். அதேபோன்று போக்குவரத்து வசதியை மேம்படுத்துவதற்காக வரும் ஆண்டில் மூன்றாயிரம் பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் பெண்கள் பாதுகாப்புக்கான சட்டத்திருத்த மசோதா பேரவையில் அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் புகார் அளித்த பனிரண்டு நாட்களுக்கு பின் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக முதலமைச்சர் கூறியதே உண்மை என்று சபாநாயகர் அப்பாவு தீர்ப்பளித்துள்ளார். சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை மீதான விவாதத்தில் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றினார். அப்போது பொள்ளாச்சியில் பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதாக கூறினார். இதனை மறுத்த முதலமைச்சர், பொள்ளாச்சி விவகாரத்தில் புகார் கொடுத்து பனிரண்டு நாட்களுக்கு பிறகுதான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதாகவும் பாலியல் தொல்லை குறித்து புகார் அளிக்கவே இரண்டு ஆண்டுகள் ஆனதாகவும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, உண்மைக்கு புறம்பான செய்தியை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்க முயற்சிக்க கூடாது என்று குறிப்பிட்டார். அப்போது குறுக்கிட்ட முதலமைச்சர் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சபாநாயகரிடம் ஆதாரத்தை தருவதாக கூறினார். அதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவரும் சபாநாயகரிடம் ஆதாரத்தை தர வேண்டும் என முதலமைச்சர் சவால் விடுத்தார். அதன்படி பொள்ளாச்சி வன்கொடுமை வழக்கு தொடர்பான ஆதாரங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் சபாநாயகரிடம் சமர்ப்பித்தனர். அவற்றை ஆய்வு செய்த சபாநாயகர் அப்பாவு எதிர்க்கட்சித் தலைவர் தரப்பில் கொடுத்த முதல் தகவல் அறிக்கையில் பனிரெண்டாம் தேதி நடந்த சம்பவத்தில் இருபத்தி நான்காம் தேதி வழக்கு செய்யப்பட்டது என்பது தெரிய வந்துள்ளதாக கூறினார். எனவே பொள்ளாச்சி விவகாரத்தில் தாமதமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக முதலமைச்சர் சொன்னதே உண்மை என சபாநாயகர் தீர்ப்பளித்தார்.
ஒவ்வொரு இரண்டையும் ஆய்வு செய்ததில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதில் சொன்ன உண்மைகள் அப்படியே இருந்தது. சம்பவம் பனிரெண்டாம் தேதி நடந்தது, இருபத்தி நான்காம் தேதி எஃப்ஐஆர் போடப்பட்டது. ஆகவே நீங்க என்னுடைய அறையில வந்து இதை இத்தோடு முடிச்சுக்கிடுங்கன்னு சொன்னனால அதையே தீர்ப்பாக வழங்குகிறேன். அதோடு நம்ம நிறைய முடித்துக் கொள்ளலாம். நடந்த உண்மை இவ்வளவுதான்.
இதனை கண்டித்து பேரவையில் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர்.
நீட் தேர்வு விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முதலமைச்சர் தெரிவித்ததாக குறிப்பிட்டார்.
பத்து நாளைக்கு முந்தி கொடுத்தாங்க. பத்து எந்த அடிப்படையில் பத்து நாளைக்கு முந்தி கொடுக்குறீங்க? என்ன டேட்டா சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் பத்து நாளைக்கு முந்தி நீங்க போய் கொடுத்தாங்க அப்படின்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? நாங்க எஃப்ஐஆர் போட்ட டேட்டை சொல்றோம்.
நீட் தேர்வு எப்பொழுது ரத்து செய்யப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளிக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார்.
எங்களிடத்தில் ஒன்றும் கிடையாது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது. இது மத்திய அரசு நினைத்தால்தான் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டார். கையை விரித்து விட்டார் நீட் தேர்வுக்கு.
நீட் தேர்வை மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என நாங்கள் சொன்னபோது ஏளனம் செய்த மு க ஸ்டாலின் இன்று அதையே அவரும் சொல்லியிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்கக்கூடிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காவது எடப்பாடி பழனிசாமி வருவாரா என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கூடிய அறிக்கையில், சட்டப்பேரவையில் முதலமைச்சரின் கேள்விகளுக்கு எடப்பாடி பழனிசாமியால் பதில் கூற முடியவில்லை என்றும், பாஜகவின் ஓட்டு வங்கி சேதாரம் ஏற்படக்கூடாது என்பதற்காக தேர்தல் புறக்கணிப்பு என்ற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருப்பதாகவும் விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழில் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் இருந்து கடந்த ஆண்டு நடைபெற்ற விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் என்று தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோற்றவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்றும், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் தோற்று அவப்பெயர் ஏற்படுவதை தடுக்கவே களத்தில் இறங்கவில்லை என்றும் ஏவா வேலு சாடியுள்ளார். மேலும் தன்னுடைய தேவைக்காக அதிமுகவையே எடப்பாடி பழனிசாமி பலிபீடமாக்கி இருக்கிறார் என்றும் அமைச்சர் ஏவா வேலு விமர்சித்துள்ளார்.
நெல்லை அரசு மகளிர் கல்லூரியில் மாணவிகள் பாரம்பரிய உடையில் ஆட்டம் பாட்டத்துடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடிய காட்சிகளே இவை. நெல்லை ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. மாணவிகள் புதுப்பானைகளில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து மியூசிக்கல் சேர் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றனர்.
இங்க மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்கு. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எல்லா ஸ்டூடெண்ட்மே வந்து என்னன்னா அவங்க டிபார்ட்மெண்ட் முன்னாடி பொங்கல் வச்சு ரொம்ப சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது
ஆண்கள் மட்டும் விளையாடுறது வீர விளையாட்டு இல்ல, பெண்களும் நாங்க வந்து நிறைய வந்து போட்டிகளை கலந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எங்க கல்லூரியில வந்து நிறைய விளையாட்டு போட்டிகள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும்.
திருப்பத்தூரில் தூய நெஞ்ச கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா களை கட்டியது. இதே கல்லூரியில் பயின்று வரும் ஜாம்பியா நாட்டைச் சேர்ந்த மாணவ மாணவியர் தமிழர் பாரம்பரிய உடைகளில் பங்கேற்று நடனமாடி அசத்தினர். உரியடி போன்ற விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன.
தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையில் தனியார் கல்லூரியில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தின் போது மாணவர்கள் பைக்குகளால் இடைஞ்சல் ஏற்படுத்தியதால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்தனர். இந்நிலையில் தகவல் அறிந்த காவல்துறையினர் அங்கு விரைந்து மாணவர்களின் பைக்குகளை பறிமுதல் செய்து அபராதம் விதித்தனர். இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் பொங்கல் விழாவின் இடையே மாணவர்கள் அடிதடியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அடிதடியில் ஈடுபட்ட மாணவர்களை சக மாணவர்களும் ஆசிரியர்களும் விலக்கிய நிலையில் கொண்டாட்ட மனநிலை காணாமல் போனது.
கேரள மாநிலம் வயநாட்டில் தாயை பிரிந்து தவித்த யானைக்குட்டி அதன் தாயுடன் சேர்க்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூரையொட்டி அமைந்துள்ள கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் இடையூர்குன்னு பகுதியில் தாயிடமிருந்து பிரிந்த யானைக்குட்டி தனது தாயை தேடி சுற்றித் திரிந்தது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அங்கு வந்த வனத்துறையினர் குடியிருப்பு மற்றும் காப்பித் தோட்டங்களுக்குள் சுற்றித் திரிந்த குட்டியை மீட்டு தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். கிராம பகுதியை ஒட்டி அமைந்துள்ள வனப்பகுதியில் தாய் யானை இருப்பதை உறுதி செய்த வனத்துறையினர் ரோந்து வாகனம் மூலமாக யானைக்குட்டியை அழைத்துச் சென்று தாய் யானையுடன் சேர்த்தனர்.
பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் சீமான் பேசிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் எதிர்வினையாற்றியுள்ளனர். பெரியார் குறித்து சீமான் பேசியது சர்ச்சையான சூழலில் கொளத்தூரில் நடந்த பொங்கல் விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெரியார் குறித்து விமர்சிப்பவர்களை பற்றி பேசி அவர்களுக்கு அடையாளம் காட்ட விரும்பவில்லை என்றார்.
இன்னைக்கு யார் யாரோ பெரியாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஆக அப்படிப்பட்ட பெரியாரை பற்றி பேசக்கூடியவர்கள் எல்லாம், விமர்சனம் செய்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் பேசி நான் அவங்களுக்கு அடையாளம் காட்ட விரும்பல.
பெரியார் குறித்த சீமானின் அவதூறு கருத்து வருத்தத்திற்கு உரியது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
ஒரு இறந்த பெருந்தலைவரை பற்றி அவதூறாக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழைகள் பின்தங்கியவர்களுக்கு பெரியார் போல் இருக்கின்ற காரணத்தினால்தான் ஏற்றம் பெற்றார்கள். அதையெல்லாம் மறக்கக்கூடாது.
காலமான பெருந்தலைவரை பற்றி அவதூறு பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இ பி எஸ் குறிப்பிட்டார்.
தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் இறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. விஜய் மக்கள் இயக்கத்தில் மாவட்ட தலைவராக செயல்பட்டவர்களில் எண்பது சதவீத நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் நியமிக்கப்பட இருப்பதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களின் பெயர்களுடன் பட்டியல் இறுதி செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இன்னும் இரண்டு மாவட்ட செயலாளர் பதவிகளுக்கு மட்டும் தேர்வு செய்ய முடியாத நிலை நீடிப்பதாகவும் கூறப்படுகிறது. தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியல் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெளியாக வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
மதுரை அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சிறப்பு உதவி ஆய்வாளர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுரை திடீர் நகர் சிறப்பு சார்பு ஆய்வாளரான ஜெயபாண்டி கடந்த டிசம்பர் பனிரெண்டாம் தேதி கார்த்திகை தீப திருவிழாவின் போது திருப்பரங்குன்றம் கோயில் கிரிவலப்பாதையில் பாதுகாப்பு பணியில் இருந்தார். அப்போது மழை பெய்ததால் அருகே இருந்த அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரின் அனுமதியுடன் பள்ளிக்குள் சென்று அமர்ந்ததாக கூறப்படுகிறது. வகுப்பறைக்குள் சென்று அங்கிருந்த சிறுமிகளுடன் பேசிக் கொண்டிருந்த ஜெயபாண்டி ஒரு சிறுமியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதை பாதிக்கப்பட்ட சிறுமியின் தோழி பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கூறியிருக்கிறார். இதையடுத்து குழந்தைகள் பாதுகாப்பு நல மையத்தில் தலைமை ஆசிரியர் புகார் அளித்தார். இது தொடர்பாக காவல்துறையினரும் குழந்தைகள் நல அலுவலர்களும் விசாரணை நடத்தியதில் புகாரில் முகாந்திரம் இருப்பது தெரியவந்தால் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஜெயபாண்டியன் மீது போக்சோ உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஜெயபாண்டியனை கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்தனர். இதையடுத்து ஜெயபாண்டியன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். ஈரோட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உறவினரான ராமலிங்கம் என்பவருக்கு தொடர்புடைய இடங்களில் ஐந்து நாட்களாக நடத்தப்பட்ட வருமான வரித்துறை சோதனை நிறைவடைந்தது. ஈரோடு மாவட்டம் செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ராமலிங்கத்திற்கு சொந்தமான என் ஆர் கட்டுமான நிறுவனத்தின் தலைமை அலுவலகம், வேலங்காட்டு வலசில் உள்ள அவரது வீடு என இரண்டு இடங்களில் கடந்த ஏழாம் தேதி முதல் இருபதுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதேபோல அம்மாப்பேட்டை அருகில் உள்ள பூனாச்சியில் செயல்பட்டு வரும் மரவள்ளிக்கிழங்கு ஆலையிலும் வருமான வரித்துறையினர் ஆய்வு நடத்தினர். அங்கு கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் ரகுநாயக்கன்பாளையத்தில் உள்ள ஆர் பி பி கட்டுமான நிறுவன உரிமையாளர் செல்வசுந்தரம் என்பவரது வீடு மற்றும் முள்ளாம்பரப்பில் உள்ள அவருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்திலும் சோதனை நடைபெற்றது. ஐந்து நாட்களாக நீடித்த வருமான வரித்துறை சோதனை தற்போது நிறைவு பெற்ற நிலையில் ராமலிங்கத்தின் வீட்டிலிருந்து முக்கிய ஆவணங்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது.
சென்னை கொளத்தூரில் நடந்த சமத்துவ பொங்கல் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது மனைவியுடன் பொங்கல் வைத்து மகிழ்ந்த காட்சிகள் தான் இவை. முதல்வர் மு க ஸ்டாலினின் தொகுதியான கொளத்தூரில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அவரது மனைவி துர்கா ஸ்டாலினுக்கு திமுகவினர் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தொடர்ந்து சிறுமி தியாவின் பக்தி பாடல் நிகழ்ச்சியை முதல்வரும் அவரது மனைவியும் ரசித்து பார்த்தனர்.
வேலனென்றால் வீரம் வரும், கந்தனென்றால் கருணை தரும். வேலனென்றால் வீரம் வரும், கந்தனென்றால் கருணை தரும்.
அதன் பின்னர் பயனாளர்களுக்கு பொங்கல் பரிசுகளை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். தெலுங்கானா மாநிலத்தில் ஏரியில் இப்படி உற்சாகம் பொங்க குளித்த இளைஞர்களில் ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹைதராபாத் அருகே உள்ள முசிராபாத் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஏழு பேர் விடுமுறையை கொண்டாட சித்திப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள கொண்டபோச்சமா ஏரிக்கு சென்றனர். அவர்கள் ஏரியில் ஆடி பாடி மகிழ்ந்து குளித்து அதை வீடியோ பதிவும் செய்தனர். இதையடுத்து நண்பர்கள் ஏழு பேரும் கூட்டாக செல்ஃபி எடுக்க முயற்சித்த போது ஆழமான பகுதியில் சிக்கிக் கொண்டனர். தண்ணீரில் இளைஞர்கள் தத்தளிப்பதைக் கண்டு அருகில் இருந்தவர்கள் மீட்க முயற்சித்தனர். இரண்டு பேரை பாதுகாப்பாக மீட்ட போதிலும் ஐந்து பேரை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தண்ணீரில் மூழ்கிய ஐந்து பேரை சடலமாக மீட்டனர். விடுமுறையை கொண்டாடச் சென்ற இளைஞர்கள் விபரீத முயற்சியால் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் வரலாறு காணாத வகையில் ஏற்பட்டுள்ள காட்டு தீ பரவலால் பத்தாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் தீக்கிரையாகின. தெற்கு கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கடந்த சில தினங்களாக காட்டுத்தீ பற்றி எரிகிறது. சாண்டா மோனிகா மலைப்பகுதியில் தீயை அணைக்கும் பணியில் ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. குடியிருப்பு பகுதிகளுக்கும் தீ பரவியதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தனர். இரு நாடுகளுக்கிடையே போர் நடந்தால் தாக்குதலில் கட்டடங்கள் எப்படி உருக்குலையுமோ அந்த அளவுக்கு குடியிருப்புகள் சேதமாகின. பத்தாயிரம் வீடுகள் முழுமையாக தீயில் எரிந்து சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலர் தங்களின் வீடுகள் தீக்கிரையானதை தொலைக்காட்சியில் பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கலிபோர்னியா காட்டுத்தீ விபத்தில் இதுவரை பதினோரு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. காட்டுத்தீ காரணமாக ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் நுகர்வோர் மின்சாரம் இன்றி தவித்து வருகின்றனர்.
இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி விளையாட உள்ள நிலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த இருவர் அணியில் இடம் பிடித்துள்ளனர். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையே வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி கொல்கத்தாவின் ஈடன் கார்டன் மைதானத்தில் டி டுவெண்டி போட்டி தொடங்கவுள்ளது. இந்திய கிரிக்கெட் வாரியம் வெளியேற்றக்கூடிய பதினைந்து வீரர்கள் அடங்கிய பட்டியலில் அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் நியமிக்கப்பட்டுள்ளார். சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, அர்ஷ்தீப் சிங் ஆகியோரும் இடம் பிடித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற ஆடவர் உலகக்கோப்பை போட்டியின் போது முழங்கால் வலியால் பாதிக்கப்பட்ட முகமது ஷமி சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் அணிக்கு திரும்புகிறார். தமிழக சுழற்பந்து வீச்சாளர்களான வருண் சக்கரவர்த்தி மற்றும் வாஷிங்டன் சுந்தருக்கும் இந்த அணியில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது.
Wicket keeper Rishabh Pant, Shubman Gill ஆகியோருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. காயத்தில் இருப்பதால் வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவுக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை. யாரும் எதிர்பார்க்காத வகையில் அக்ஷர் பட்டேலுக்கு துணை கேப்டன் பதவி அளிக்கப்பட்டிருப்பதால் பிளேயிங் லெவனில் தவிர்க்க முடியாதவராக மாறியுள்ளார்.